Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அண்ட் எல்லாத்துக்கும் ஃபேவரட்டானதும் கூட அரிசி பருப்பு சாதமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையலும் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மட்டும் வதக்கிக்கோங்க. இது மாதிரி வதக்குனதுக்கப்புறமா 5 பல் பூண்டு வந்து நான் தோல் உரிக்காமல் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போது 2 கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா, அரை ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக வந்து நான் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இது மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வதக்குனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 டம்ளர் அரிசி பருப்பு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியும் பருப்பும் சேர்க்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் மல்லித்தழை மேலாப்பில் தூவிட்டு 2 விசில் வச்சு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது கத்திரிக்காய் கடையலுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். குக்கரில் வச்சா சீக்கிரமாக ரெடி ஆயிரும், கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து இன்றைக்கி குக்கர்லேயே செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, 2 தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு இப்போ கத்திரிக்காயை உருளைக்கிழங்கை வந்து நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா 5 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம விசில் விட்டுக்கலாம். இப்போது இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு 3ல இருந்து 4 விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ விசில் வந்ததுக்கப்புறமா இது மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கத்திரிக்காய் கடையல் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து சாதத்துக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.